இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் தோல்விக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மக்களவை தேர்தலை இரு கட்சிகளும் தனித்தனியான கூட்டணியில் சந்தித்து மாபெரும் தோல்வியை சந்தித்தது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுக ஐந்தாவது முறையாக தேர்தல் தோல்வியை சந்தித்து வருவதும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கி வருகிறது. இந்நிலையில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றனர். அதிமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கடம்பூர் ராஜு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மத்தியில் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தது வரலாற்று பிழை. சுப்பிரமணிய சுவாமியின் தவறான வழிகாட்டுதலால் ஜெயலலிதா வரலாற்று பிழை செய்துவிட்டார். பாஜக ஆட்சியை கொண்டு வந்ததும் அதிமுக தான், கவிழ்த்ததும் அதிமுக தான். வரலாற்று பிழையை செய்துவிட்டோம். ஜெயலலிதா செய்த இந்த பிழையால் மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி செய்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் தமிழகத்தில் திமுக வளர்வதற்கு காரணமே பாஜக தான். திமுகவிற்கு அதிகாரம் கொடுத்தது பாஜக தான். ஆனால் இன்று திமுக பாஜகவை தீண்டத்தகாத கட்சியாக பார்க்கிறது என கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். மேலும் ஜெயலலிதா எடுத்த முடிவை வரலாற்று பிழை என கூறியிருப்பதும் அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கருத்து தற்போது அதிமுகவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து ஓ பன்னீர்செல்வம் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட அறிக்கையில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உச்சநிலைக்கு அழைத்துச் சென்ற அம்மா அவர்களை குறை சொல்லும் விதமாக பாஜக கூட்டணி முறிவு என்ற வரலாற்று பிழையை மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்துவிட்டார்கள் என்று மாண்புமிகு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட திரு கடம்பூர் ராஜு அவர்கள் கூறியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கத்தை அவரின் மறைவுக்கு பின்னர் இருபது ஆண்டு காலம் ஆட்சியில் அமர வைத்த பெருமை தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை சேரும். அதிமுகவை நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்திய பெருமையும் அவருக்கு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்து விலகியதால் தான் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இந்த வரலாறு தெரியாமல் திரு கடம்பூர் ராஜு அவர்கள் பேசியிருப்பது அவரின் அறியாமையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அம்மா அவர்கள் செய்தது வரலாற்று பிழையல்ல, அது ஒரு வரலாற்று புரட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வழிவகுத்தது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக்கப்பட்ட அமைச்சராக்கப்பட்ட திரு கடம்பூர் ராஜு அவர்களின் பேச்சுதான் வரலாற்று பிழை. Modi யா இந்த லேடியா பார்த்து விடலாம் என்று சவால் விட்டு முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற காரணமாக இருந்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை திரு கடம்பூர் ராஜு அவர்கள் குறை சொல்வதை பார்க்கும்போது வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது என்ற பழமொழிதான் நினைவிற்கு வருகிறது. மாண்புமிக்க அம்மா அவர்களை குறை சொல்வது என்பது உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்வதை போன்றது. ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைப்பது மிகப்பெரிய துரோகம் என்பதை உணர்ந்துதான் செய்த செயலுக்கு திரு கடம்பூர் ராஜு அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் இதற்கு தக்க பாடத்தினை தமிழக மக்கள் புகட்டுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து கடம்பூர் ராஜு கூறுகையில், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி கூட்டத்தில் நான் பேசுகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பாஜகவோடு துணிச்சலாக ஜெயலலிதா கூட்டணி வைத்தார். தமிழகத்தில் முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைத்தும் அதன் அடிப்படையில் மத்தியில் பாஜக ஆட்சி அமைய ஜெயலலிதா கூட்டணி வைத்தார். அந்த ஆண்டில் சூழ்நிலைகள் மாறியதன் காரணமாகவும் தமிழர்களின் நலன் சார்ந்த விஷயங்களுக்காகவும் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலக்கியது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. அப்போது பாஜக தேவையான கட்சி, தற்போது தீண்டத்தகாத கட்சியா என்று பேசியிருந்தேன். நான் கூறிய கருத்து அப்படியே திரித்து கூறப்பட்டுள்ளது. ஜெயலலிதா செய்தது வரலாற்று பிழை என்று நான் கூறவில்லை என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.